நண்பர்களுக்கு வணக்கம். நிலையான வளர்ச்சிக்கான இலக்குகள். ஐக்கிய நாடு சபையால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு நாட்டின் வளர்ச்சிக்காக நிர்ணயிக்கப்பட்ட பதினேழு இலக்குகள் தான் வறுமையின்மை, பசியின்மை, சுகாதாரம், நல்ல தரமான கல்வி, வேலைவாய்ப்பு, சமத்துவமின்மை, பாலின சமத்துவம், உள்கட்டமைப்பை உருவாக்குதல், வேலைவாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, கடல் வளங்களை பாதுகாத்தல், நிலங்களை பாதுகாத்தல், அமைதி மற்றும் நீதிக்கான கட்டமைப்புகள், அனைத்து துறைகளுக்கான வளர்ச்சி. பொருளாதார வளர்ச்சியை மட்டும் கருத்தில் கொள்ளும்போது இன்க்ளூசிவ் சோசியோ டெவலப்மெண்ட் என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இருந்தால்தான் ஒரு நாடு சிறந்த நாடாக விளங்கும். இந்த பர் கேபிட்டா இன்கம், தனிநபர் வருமானத்தை உயர்த்துவதுதான் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கான குறியீடாகும். தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பணியேற்ற போது ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். நமக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதே போலதான் கூட்டணி கட்சிகள் மட்டும் இந்த ஆட்சியை பாராட்டவில்லை. எந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று மத்திய பாஜக அரசு துடித்து கொண்டிருக்கிறதோ அந்த மத்திய அரசில் அங்கம் வகிக்கின்ற அந்த அது கீழ் துறையில் உள்ள நிதி ஆயோக் இந்த பதினேழு இலக்குகள் S D G என்று குறிப்பிடுகின்ற சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல், நிலையான வளர்ச்சிக்கான இலக்குகள், தமிழில் குறிப்பிடும் அழகான குறிப்பிடும் வளங்குன்றா வளர்ச்சிக்கான குறிக்கோள்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த மாநிலங்கள் அரசு மாநிலங்களை பட்டியலிடும் போது கேரளாவும் ஜார்க்கண்ட் மாநிலமும் எழுபத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கிறது. அதற்கடுத்து ஒரு மதிப்பெண் குறைவாக எழுபத்தி எட்டு இரண்டாம் இடம் tamilnadu இருக்கிறது. எந்த அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் என மத்திய அரசு துடிக்கிறதோ அந்த அரசாங்கத்தின் கீழ் உள்ள நிதி ஆயோக் துறையே இந்த பட்டியலை வெளியிடுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த ஐநாவால் நியமிக்கப்பட்ட இலக்குகளில் பதினேழில் பதிமூணும் நாம் தேசிய சராசரியை விட அதிகமாக இருக்கிறோம். இரண்டில் சரிசமமாகவும் இரண்டில் குறைவாகவும் இருக்கிறோம். இந்த பெரிய மாநிலங்களை ஒப்பிடும்போது மகாராஷ்டிராவை விட நாம் இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் அதிக இடத்தை பெற்று நிற்கிறோம். தலைவர் அவர்கள் திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்களிடம் குறிப்பிடுகிறார், நம்மளுடைய இலக்கு இந்தியாவின் பிற மாநிலங்கள் அல்ல, ஐரோப்பிய நாடுகளை விட நாம் வந்து முன்னேற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதை நோக்கிதான் அவர் பறைக்கிறார். ஒரு ட்ரில்லியன் பொருளாதார இலக்கு என்பது ரெண்டாயிரத்தி முப்பதில் நிர்ணயித்துள்ளது. ஐநாவும் இந்த பதினேழு இலக்குகளை ரெண்டாயிரத்தி முப்பதிற்குள் வளர்ச்சியடைந்த நாடாக மாற வேண்டும் என குறிப்பிடுகிறது. இரண்டையும் மையப்படுத்திதான் தமிழ்நாட்டின் வளர்ச்சி இருக்கிறது. tamilnadu இந்தியாவில் மிகச்சிறந்த மாநிலங்களில் ஒன்றாக பயணிக்கிறது என்பதை இந்த S D G sustainable development கோலில் நாம் தெளிவாக, அதுவும் மத்திய அரசாங்கமே விளக்குகிறது என்பதுதான் பெருமை. நன்றி, வணக்கம்.